வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, நாற்று விடுதல், பூச்சி விரட்டடித்தல், உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பளப் பணிகள் மற்றும் சாலை பணிகள், பொதுப்பணிகள், கட்டுமான பணிகள், வண்ணம் தீட்டு பணிகள், அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினெட்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. அறுவடை பணியை நீங்கள் செய்யலாம். இன்றைக்கு நாளைக்கு மாலையில் ஒரு சில இடங்கள்ல மட்டும் மழை இருக்கும். இந்த மழை வந்து எல்லோருக்கும் கொடுத்துடாது. அதே நேரத்தில் உங்களுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம், வந்தாலும் வரலாம், நினைக்கலாம் என்கின்ற முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை தானியங்களை மாலைக்குள் பத்திரப்படுத்தணும். ஒருவேளை உங்களுடைய வைக்கோல் போன்றவற்றை பத்திரப்படுத்த முடியலைன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அது ஒதுக்கிட்டு போயிருக்கும். ஆனால் நாளை மாலை இரவு மழைப்பொழிவு பரப்பில் கொஞ்சம் கூட இருக்கு. அதனால இன்றைக்கு அறுவடை செய்தால் நாளை வைக்கோல் கட்டிடுங்க. எல்லா அறுவடைக்குமே இது பொருந்தும். மா இன்றைக்கு ஒரு சில இடங்களில் மழை இருக்கு, நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கு, அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கு, ஒதுக்கி ஒதுக்கி இருக்கு, ரொம்ப குறைவான பரப்பில் மழை இருக்கும் இன்றைக்கு நாளைக்கும். ஓகே, அடுத்தது இன்றைக்கு பதினெட்டு, நாளை பத்தொன்பது, இருபதாம் தேதி மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் ஆந்திர எல்லையோரத்தில் மழை வாய்ப்பு தெரியுது இருபதாம் தேதி. அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கும் சென்னை கூட தெரியுது இருபதாம் தேதி. ஆனால் இன்னைக்கு நாளைக்கு சென்னை கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் பரவலாக பெருசாக பெய்யாது, ஏதாவது ஒரு இடங்களில் பெய்யும். ஆனால் இருபதாம் தேதி சென்னைக்கு வடக்கே திருவள்ளூருக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ அறுவடைக்கு முன்னெச்சரிக்கை தேவையை தவிர அச்சப்பட தேவையில்லை. பெரிய அளவில் சாய்க்கும் மழை, மூ பெரிய அளவிலே நீர் தேங்கும் மழையெல்லாம் கிடையாது. ஒரு மிதமான லேசான மழையாக இருக்கும். அடுத்தது இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை மெல்ல தீவிரப்படுத்தக்கூடிய காற்று சுழற்சி வடக்கு அந்தமான் பகுதியில் ஒன்றும், மியான்மர் மற்றும் வங்கதேசம் வடகிழக்கு மாநில பகுதிகளில் ஒன்றுமா உருவாக போகுது. அடுத்தடுத்த இரண்டு சுழற்சிகள் மியான்மர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வங்கதேசம் வழியாக மேற்கு வங்கத்தில் நுழையக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தொன்னிலிருந்து இருபத்தஞ்சு வரை இருக்கும். அடுத்தது அதே இருபத்தொன்னில் அந்தமான் வடக்கு பகுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி இருபத்தி அஞ்சுக்கு மேலே ஒடிசாவின் வடக்கு பகுதிக்கு வந்தடையும். இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதியில் ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும்.
இதனால் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவு மாலை இரவிலே கொஞ்சம் கொஞ்சமாக இருபத்தொன்னோட இருபத்தி ரெண்டு கொஞ்சம் பரப்பில் கூடும், இருபத்தி ரெண்டை விட இருபத்தி மூணு இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும், இருபத்தி மூணை விட இருபத்தி நாலு இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். புரியுதுங்களா? ஆனால் பரப்பில் கூடும். படிப்படியாக ஒதுக்குதல் என்பது குறையும், பரப்பிலே கூடும், மழைப்பொழிவு நேரமும் அதிகரிக்கும், மழைப்பொழிவோட அளவும் கூடும். ஆக சரியாக சொல்ல போனால் ஜூன் இறுதி வாரம் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் இருக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவும் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே இருக்கும். ஆக அந்த நாளிலே மழை எப்படி இருக்கிறது என்பதை தொடர்ந்து உற்று நோக்கி அறுவடை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். ஆனால் மழை இருபதாம் தேதி இருபத்தோராம் தேதி வரைக்கும் பெரிதாக இல்லை என்றாலும் மழை இருக்கு, அச்சப்படும்படியான பெரும் பாதிக்கும் மழை அல்ல. ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை பரப்பிலே அதிகரிக்கும் மழை, மாலை இரவு இடிமழை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சரி, அறுவடை விவசாயிகள் இந்த மாதம் வரைக்கும் சொல்லியாச்சு, நீங்கள் தான் திட்டமிட்டுக்கணும். உலர்த்துதல் தினசரி முற்பகலில் வெயில் தாங்க. ஏன்னா பருவமழை தீவிரம் இல்லாமல் நிகழ்வு வடக்கு வங்கக்கடல் வடக்கு அரபிக்கடல் பகுதியை தாண்டி வட இந்திய நிலப்பகுதிக்கு காற்று போகிறதுனால கண்டிப்பாக பகலில் மழை பெய்யாது. பூச்சி விரட்டு அடிக்கலாம், அதே போல் செங்கல் சூளை பணி செய்யலாம், எல்லா பணியும் செய்யலாம். மாலை தான் மழை பரவலாக இல்லை ஒரு சில இடங்களில். அப்போ மாலை முன்னிரவில் ஒரு சில இடங்களில் பெய்யக்கூடிய மழைக்கு அனைத்திற்கும் முன்னெச்சரிக்கை தேவை, அவ்வளோதான். புரியுதுங்களா? அது எல்லா பணிகளுக்குமே பூச்சி விரட்டு அடித்தல், உலர்த்தல் எல்லாமே. ஆனால் பகலில் நல்ல வெயில் இருக்கும், நல்ல சுடு வெயில் இருக்கும், இரவு நேரங்களில் கூட புழுக்கம் உப்பிசம் வியர்வை இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும் இரவு நேரத்தில். அப்போது மாலை இரவு இடிமழை பொழிவு பதினெட்டு பத்தொன்பது ஒரு சில இடங்கள், இருபது வட ஆந்திர எல்லை, அதாவது தமிழ்நாட்டின் வட உள்பகுதி ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மட்டும் வடகடலோரம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை பரப்பில் அதிகரிக்கும் என்பதை நினைவில் கொண்டு, ஆனால் அதுவும் மாலை இரவு மழை தான். நீங்கள் முற்பகலில் அறுவடை செய்யலாம், எல்லாமே மாலை இரவு மழை தான். இந்த மாத இறுதி வரை மாலை இரவு மழை தான். முற்பகலில் அறுவடை செய்யலாம், முற்பகலில் பூச்சி விரட்டு அடிக்கலாம், உலர்த்தலாம். மாலை வந்து விட்டால் மூடி பாதுகாக்கணும், அவ்வளோதான். ஆனால் இப்போது இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பெருசாக பரவலாக இல்லை. ஆனால் இருபத்தொன்றுக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கும். இது நம்முடைய அறிக்கை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உப்பளப்பணி. உப்பளப்பணிகளுக்கு எந்தவித பாதிக்கும் மழை இல்லை, இது வரைக்கும் இல்லை. ஆனால் பழவேற்காட்டுக்கு இருக்கலாம், ஒரு சில நாட்கள் இருக்கலாம். ஆனால் இப்பொழுதைக்கு மரக்காணத்துக்கு கூட இருக்கலாம், மரக்காணத்துக்கு கூட இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே இருக்கும். ஆனால் எதுவுமே பெருமழை, உப்பளத்தை மூழ்கடிக்கும் மழை, உப்பு பாத்தியை சேதப்படுத்தும் மழை இல்லை.
ஆனால் அகசியமலைக்கு வாய்ப்பு இல்லை, அகசியமலைக்கு மழை வாய்ப்பு இல்லை. தெற்கு காற்று கொஞ்சம் வடக்கே போய் காற்றை குவிக்கும், வாரி வடக்கே தான் தள்ளும், மழையை வடக்கே கொண்டு போயிடும். வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளுக்கு. இப்போ கோடியக்கரை முனைக்கு மழை வாய்ப்பு இல்லை, தூத்துக்குடிக்கும் கூட இல்லை. ஆனால் வட மரக்காணம் மற்றும் தட ஆரம்பாக்கம் பகுதிகளுக்கு, உப்பள பகுதிகளுக்கு மழை இருக்கும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணி பகலில் மழை இருக்காதுங்க. மாலை இரவில் இன்றைக்கி நாளை கொஞ்சம் இருக்குது, ஆனால் பெருசாக இருக்காது. செங்கல் சூளை பணியை நீங்கள் தொடக்கலாம், ஆனால் மாலை இரவு மூடி பாதுகாக்கணும். அடுத்தபடியாக கட்டுமான பணி, பில்லர் குழி தோன்றது எல்லா வேலையும் நீங்கள் கட்டுமான பணி, வண்ணம் தீட்டுதல் எல்லாம் பண்ணலாம். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் கொஞ்சம் கூடும், அதை மட்டும் நினைவில் வச்சுங்க. நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் எல்லாம் செய்யலாம். இன்றைக்கி நாளைக்கு ஒரு இடங்களில் தான் மழை இருக்குது, அது உங்களுக்கு பெய்யலாம், ஒதுக்கிட்டு போகலாம். ஆனால் வரக்கூடிய நாட்களில் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து பரப்பில் படிப்படியாக அதிகரிக்கும். சரி, அடுத்தது சாலை பணி. சாலை பணியை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும், ரொம்ப குறைவான பரப்பு இருக்கும். ஒதுக்குதல் என்பது நிறைய இருக்கும், குறைவான பரப்பு இருக்கும். ஆனால் அது எங்காவது ஒரு இடத்துல பெய்யலாம், அது இந்த இடத்துல பெய்யும்னு சொல்ல முடியாது. ஆனால் மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்குது. அதே போல் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பரப்பிலே கூடும் மாலை இரவு மழைப்பொழிவு என்பது நீங்கள் நினச்சிக்கணும். அதனால் பரப்பில் கூடும் பொழுது முதல் நாள் மழையே தேங்கும் அளவிற்கு தண்ணீர் இருக்கும், மாத இறுதியெல்லாம் நீர் தேங்கும் அளவிற்கு இருக்கும். அதனால் வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் சாலையை போட்டு முடிங்க. அது சாலையாக இருந்தாலும் சரி, அது எந்த இருந்தாலும் சரி, இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மாலை இரவு இடிமழை பொழிவு கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும், அளவில் கூடியிருக்கும். அதனால் நீங்கள் அதை கவனித்து அதை அதை வந்து நம்ம வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்தால் லாபம் அடையலாம். அதனால் அந்த நேரத்துலையும் நீங்கள் இணைந்தே இருக்கணும். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் மாலை இரவு இடிமழை பொழிவு பரப்பிலே கூடும் என்பது நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் ஒதுக்குதலுடன் தான் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி தான் மழை பெய்யும். ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் மழையும் பொழியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக அதாவது இது எல்லா பணிக்குமே இந்த வானிலை அறிக்கை பொருந்தி இருக்கும். நீங்கள் எல்லா பணிகளுக்குமே இந்த மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கிறது என்பதையும் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து பரவலாக போகிறது என்பதை நினைவில் கொண்டு பணி செய்திட வேண்டும். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.